Kosumalli செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ அது கூட வந்து காய்கறிகளை சேர்த்துடலாம். கத்திரிக்காய் அதில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். மற்ற காய்கறிகள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாவே போதும். ஒரு கால் கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், சாதத்தோடையும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்திருந்த கத்திரிக்காய்களை சேர்த்தாச்சு. பூசணிக்காய் ஒரு சின்ன பீஸ் மட்டும் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். சின்ன சைஸில் ரெண்டு கேரட் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தோம், தோலை சீவிட்டு அதையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து தோலை சீவிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். எல்லா காய்கறிகளையுமே உள்ளே சேர்த்துடலாம். இது வந்து பேர் தான் வந்து kosumalli, ஆனால் வந்து முட்டைக்கோஸ் சேர்த்து செய்ய மாட்டாங்க. கோயம்புத்தூர் சைடு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ரெசிபி இது. மேக்ஸிமம் வந்து இட்லி தோசைக்கு இது செய்வாங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. இந்த காயும் தண்ணி ஒரே அளவாக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ கரெக்டாக வெந்து வந்துடும். ஒரு நாலு பச்சை மிளகா, மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் எடுத்து கட் பண்ணியிருந்தோம், அதையும் சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பாதி அளவுக்கு வெந்ததும் உப்பு சேர்த்துக்கலாம். இது வேகட்டும் பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா இந்த சைஸில் புளி அப்படியே சேர்த்துடலாம். நல்லா வெந்து வரட்டும் பார்க்கலாம். பாருங்கள், காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். தண்ணி கொஞ்சமாக வற்றி வரட்டும். அப்புறமா இறக்கிட்டு கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கரெக்டாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் கடையிறப்ப. அதை இறக்கி வச்சு கொஞ்சமாக ஆறுன வாட்டி கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். கடைஞ்சி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு தாளிப்புக்கு ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கோம். நெய் சேர்த்து தாளிச்சோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நெய் சேர்த்துக்குங்க, இல்லை அப்படின்னா எண்ணெய் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்துருக்கோம், அதை சேர்த்துடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் ஒரு முழு பூண்டு எடுத்து உரிச்சி ஒன்று பாதியமாக தட்டிட்டு வச்சுருக்கோம், அதை அப்படியே சேர்த்துடலாம். இது கூட ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா முழுசாக சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கூட ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
நம்ம கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்திருந்தோம்ல, இந்த அளவு கடைஞ்சிருக்கும். ரொம்ப மையாக கடையாமல் இந்த அளவு காய் வந்து லைட்டாக தெரியிற அளவு கடைஞ்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போது நம்ம தாளித்த தாளிப்பை அப்படியே அதில் சேர்த்துடலாம். கூட கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துடலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான கோயம்புத்தூர் ஸ்பெஷல் kosumalli ரொம்ப சூப்பர் ரெடி பண்ணியாச்சு. நல்லா தாளித்து போட்டோன்னே அவ்வளோ கம கமன்னு வாசனையாக இருக்குது. ரொம்ப சூப்பராக வீடே வாசனையாக இருக்குது. இது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சாதத்தோடய பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபி பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.